என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு மனமகிழ்ச்சியான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீண்ட காலமாக தேடிக் கொண்டிருக்கின்ற ஒரு பொருளானது உன்னுடைய இல்லத்திற்குள் ஒளிந்து கிடக்கின்றது. அதை எடுத்து உன் கைகளில் கொடுத்து விட வேண்டும் என்றுதான் இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் இல்லத்திற்குள் ஒளிந்து கிடக்கின்ற ஒரு பொருள்தான் உன்னுடைய வாழ்க்கை. மிகவும் அவசியமான ஒரு பொருள். இதை காணவில்லையே என்று நீ வருந்தி எல்லாம் எண்ணும் போதெல்லாம் இதற்கு மேலும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் உன் தாயானவள் நானே அதை உனக்கு கொண்டு வந்து தருகிறேன் என்று சொல்லிவிட்ட பிறகு உனக்கு இதை பற்றிய கவலைகள் எதுவும் தேவையில்லை. என் பிள்ளையே, வாழ்க்கையில் பல நாட்கள் தொலைத்த பொருட்களை எல்லாம் கண்டுபிடிக்க முடியாமல் போய்க் கொண்டிருக்கின்றாய். அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட்டதில்லை. ஆனால் இது ஒன்றுதான் உன் வாழ்க்கையில் முன்பு இருந்த ஒரு விஷயம். பல காலமாக உனக்கு நிரந்தரமாக இருந்த ஒரு விஷயம் இப்போது உனக்கு இல்லை என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நமக்கு வாழ்க்கையில் இது ஒன்று கிடைத்துவிட்டால் போதுமே, நம் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்து விடலாமே என்று நினைத்து கொண்டு அதை தேடி தேடி நீ அலைந்து கொண்டிருக்கின்றாய். அதை எங்கெல்லாமோ தேடி அலைகின்றாய். ஆனால் அது இருப்பது உன்னுடைய இல்லத்திற்குள் என்பதை நீ அறியாமல் விட்டு விட்டாய். உன் தாயானவள் நான் அதனை தெரிந்து கொண்டதனால்தான் இன்று உன்னிடத்தில் இதை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு ஒவ்வொரு விதமான கஷ்டங்களையும் கொடுக்கின்றது, மனக்குழப்பத்தையும் கொடுத்து விடுகின்றது. சில நேரங்களில் நமக்கு இது சரியாக வருமா, நம் வாழ்க்கைக்கு இது தேவையானதா, நாம் இதை அடைய ஆசைப்படலாமா என்றெல்லாம் உன்னை எண்ண வைத்து விடுகின்றது. நமக்கு வேண்டும் வேண்டாம் என்று என் பிள்ளை யோசித்து முடிவெடுக்கும் முன்பே அதை கையை விட்டு சென்று விடுகின்றது. இப்படிதான் இந்த வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் உனக்கு ஒவ்வொரு விதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தைக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை ஒன்று மட்டும் ஏதோ ஒரு மூலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் என் பிள்ளை இதை தாண்டி நாமும் வந்து கொண்டிருப்போம். நமக்கு நடப்பது எல்லாம் மற்றவர்களை விட சற்று வித்திசரமாக இருக்கின்றது. அவர்களுக்கு நல்லபடியாக முடிகின்ற விஷயம் நமக்கு மட்டும் சிக்கவே இல்லை இருந்து கொண்டிருக்கின்றது.
இப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயத்திற்காக முழுமையான ஒரு முடிவினை எப்போதுதான் பெற்றுக்கொள்வது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ வேதனை நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்கான முடிவினை இந்த வராகி நான் நிச்சயமாக கொடுக்கின்றேன். உன்னுடைய தேடலுக்கெல்லாம் உனக்கு நல்ல முடிவை நான் தருகின்றேன். எதை தேடினாயோ அதை விட சிறந்த விஷயத்தை அம்மா உனக்கு கொடுக்கின்றேன். எனக்கு தேடியதுதான் வேண்டும் என்று சொல்வாயானால் அதை அப்படியே நான் தருகின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை மற்றவர்கள் அனுபவித்தெல்லாம் கஷ்டம் என்றால் நீ அனுபவித்து பெரும் கஷ்டத்தை என்பதை நன்கு அறிவேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வந்திருக்கின்ற ஒவ்வொரு சோதனைக்கு பின்னாலும் காரணம் என்னவென்று தேடி பார்த்தால் அங்கே காரணம் இருக்காது. உன் மீது எந்த குற்றமும் இருக்காது. ஆனால் நடப்பது மட்டும் உனக்கு எதிராக நடக்கும். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த சோதனைகள் எல்லாம் உன்னை வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றி உனக்கு உணர வைப்பதற்காக மட்டும்தான் வருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு சம்பந்தமே இல்லாமல் ஒரு பிரச்சனைகள் உன் தலையை உருட்டுகிறது என்றால் அங்கே உனக்கு வேண்டாதவர்கள் ஒருவர் இது போன்ற சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பாடம் அல்லவா? அதை சரியான முறையில் நீ கற்றுக்கொள்ள நேர்ந்து விட வேண்டும் அல்லவா? எப்போதெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது மனதிற்குள் மிக பெரிய வேதனையை கொடுக்கின்றதோ அப்போதெல்லாம் ஒரு நொடி நீ சிந்தித்து விட வேண்டும். எல்லாம் ஏதோ ஒரு வகையில் உனக்கு வாழ்க்கையில் நல்லதற்குத்தான் வருகிறது என்று எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டால் போதும். என் பிள்ளையே, எதுவும் தெரியாது என்று ஒரு நாளும் நீ விட்டுவிடக்கூடாது, சொல்லிவிடக் கூடாதல்லவா? இப்படியும் வாழ்க்கையில் நடக்கும், இது போன்று மனிதர்கள் இருக்கிறார்கள், இப்படியும் நமக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற அந்த பொருள் உன் இல்லத்திற்குள் ஒளிந்து கிடப்பதை அம்மா கண்ட பிறகு உனக்கு அதனை கொடுத்து விட்டுதான் நான் இந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்வேன். என் பிள்ளை, அப்படி எந்த பொருள் தேடிக் கொண்டிருக்கின்றாய்? சில நாட்களாக முன்பாக உன் இல்லத்திற்குள் நிம்மதியாக இருந்து அது உனக்கு மன அமைதியை கொடுத்தது. உன் வாழ்க்கைக்கான எதிர்காலத்தை உன் முன்னால் படம் பிடித்து காட்டியது. அப்படி என்னாலாக இருக்கும் என் குழந்தையே, அது உனக்கான மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை தொலைத்தனால்தான் இன்று உன்னுடைய மன நிம்மதியை அமைதியையும் தொலைத்து விட்டு என் பிள்ளை நீ இன்று வழி தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்றாய். எதுவெல்லாம் நமக்கு கடைசி வரை வரும், எதுவெல்லாம் நமக்கு நம்மை இடையிலே விட்டு செல்லும் என்று தெரியாமல் அந்த சந்தோஷத்தை தேடிக் கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, அது உன்னுடைய இல்லத்தின் தான் முழுமையாக வேதனைகளை நிரப்பி அந்த சந்தோஷத்தை அங்கே ஒரு மூலையில் போட்டுவிட்டு ஒரு முகமூடியை மாட்டிக்கொண்டு திரிகின்றாய். முகமூடியை முதலில் கழற்றி எறிந்துவிட்டு இந்த முகமூடி உன் இல்லத்தில் ஒரு மூலையில் நீ போட்டு வைத்திருப்பதை அம்மா கண்ட பிறகுதான் உனக்கு இதனை சொல்லியிருக்கின்றேன். நல்லது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நீ உன்னுடைய உண்மையான முகத்தை ஒரு நாளும் மாற்றிக்கொள்ளக்கூடாது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை உனக்கானதாக எதிர்கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு தான் நீ இருந்திருக்க வேண்டும். அதை விடுத்து நீ மற்றவர்களுக்காக போலியாக நடிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உனக்கு ஒருபோதும் இல்லை என்று யாருக்கும் யாரையும் வேண்டிய கட்டாயம் இல்லை. நீ நிரூபித்து காட்டினால் மட்டும்தான் உனக்கு எதையும் செய்துவிடப் போவதும் இல்லை. மற்றவரின் நலனை இங்கு யாரும் கருத்தில் கொள்வதும் இல்லை. யார் எப்படி போனால் நமக்கென்ன, நம் வாழ்க்கை நமக்கு நன்றாக இருந்து விட்டால் போதும் என்றுதான் இங்கு இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் நினைக்கின்றார்கள். இது போன்ற மனிதர்கள் இருக்கின்ற இடத்தில் உன் வாழ்க்கையை உனக்கானதாக நீ மீட்டுவிட வேண்டும் என்றால் முதலில் நீ உன் சந்தோஷம் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் இந்த சந்தோஷத்தை நீ தொலைத்து விடக்கூடாது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இந்த சந்தோஷம் உன்னை விட்டு செல்லக்கூடாது. நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நீ நிலைத்து நிற்க வேண்டும் என்றாலும் கூட என் குழந்தைக்கு மனதிற்குள் சந்தோஷம் என்று ஒன்று சர்வ நிச்சயமாக இருக்கத்தானே செய்ய வேண்டும். எல்லா நேரமும் உனக்கு உனக்கானதாக இருக்குமா என்று கேட்டால் நீ அதை நினைத்து வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்காதே. வருகின்ற நேரங்கள் எல்லாம் உனக்கானது என்பதை உணர்ந்து கொண்டு என் பிள்ளை உன் சந்தோஷத்தை மட்டும் ஒரு நாளும் உனக்குள் இருந்து தொலைக்காமல் நீ இருந்து கொண்டிருந்தாலே போதும். எல்லாமே உனக்கு நீ கேட்டபடி கிடைத்தே தீரும். மனதிற்குள் கொண்ட எண்ணங்கள் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, அடுத்தவர்கள் உன்னை பார்த்து என்ன நினைப்பார்கள் என்பது, யார் என்ன நினைத்தால் உனக்கென்ன என்பதும், என் பிள்ளை உன் முகத்தில் சந்தோஷத்தை மட்டும் வைத்துக்கொண்டு எப்போதுமே சுற்றி வா. உன்னை கண்டு நின்றவர்கள் வேதனைப்பட வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் வேதனைப்பட்டு ஒதுங்கி செல்வார்கள். இனி இவர்களை சீண்டக்கூடாது. நாம் எவ்வளவுதான் இவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் இவர்கள் ஒரு நாளும் இதனால் பாதிக்கப்பட போவதில்லை என்று எண்ணி உன் அருகில் வருவதற்கு கூட யோசிக்க தொடங்கி விடுவார்கள். அதனால் இது போன்ற மனிதர்கள் இருக்கின்ற இடத்திற்கு நீ மத்தியில் நீ எப்போதும் உன்னுடைய புன்னகை உன்னோடு அழைத்து செல். அதை நீ ஒரு நாளும் உன் இல்லத்தின் மூலையில் விட்டு விட்டு சென்று விடாதே. நல்லதை நான் நடத்தி தருவேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு தீர்வு கிடைக்கும் என்பதை மட்டும் நீ நம்பிவிட்டாலே போதும். என் பிள்ளையே, இந்த வராகி என்றும் உனக்கு காவலாக இருக்கின்றேன். நான் என்றும் உன் வாழ்க்கையை உனதாக்கி தருகின்றேன். நான் இல்லை என்று ஒரு நாளும் நினைத்துவிட்டு உன் மனதை நீ வேதனைப்படுத்திக் கொள்ளாதே. என் பிள்ளையே, உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என் குழந்தைக்கு எப்போதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.